கெழுதகை நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சந்திரா. நான் பழமொழிகள் பத்து கூறப்போகிறேன். பேரில்லாத சன்னதி பாழ், பிள்ளை இல்லாத செல்வம் பாழ். ஒன்று. இரண்டு, பேன் இல்லா தலை கடிக்குமா? மூன்று, பைக்குள் இருந்தால்தான் கைக்குள் வரும் கைக்குள் வரும் பைக்குள் இருந்தால் கைக்குள் வரும். நான்கு, சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும். ஐந்து, வெறும் வாய்க்கு அவல் கிடைத்தது போல. ஆறு, பொங்கும் காலத்து புளி பொங்கும் காலத்து புளி நயக்கும், மங்கும் காலத்து மாங்காய் நயக்கும். ஆறு. ஏழு, பொட்டு இல்லா நெற்றி பாழ். எட்டு, பொட்டச்சியை முன்னத்தள்ளி பொறி பொறி உருண்டை தின்பது போல். ஒன்பது, பொய் சொல்லி வாழ்ந்தவனும் இல்லை, மெய் சொல்லி கெட்டவனும் இல்லை. பத்து, படிப்பது ராமாயணம், இடிப்பது பெருமாள் கோயிலா? நன்றி, வணக்கம்.